தமிழ்நாட்டை சேர்ந்த படித்தவர்கள் மற்றும் படிக்காதவர்கள் என பல லட்சம் பேர் வேலைக்காகவும் சொந்த தொழிலுக்காகவும் வெளிநாடுகளில் வசித்து வருகிறார்கள். அவ்வாறு உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்களுக்கு ஆதரவளிக்கும் முயற்சியில் பல புதிய முயற்சிகளையும் திட்டங்களையும் தமிழக அரசின் புலம்பெயர்ந்த தமிழர் நலத்துறையானது அறிவித்துள்ளது. அதாவது வெளிநாடுகளில் அல்லது பிற மாநிலங்களில் வசிக்கும் பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்காக மாநில அரசாங்கம் கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, உடல்நல காப்பீடு திட்டம் போன்ற பல்வேறு சிறப்பு திட்டங்கள் மற்றும் சலுகைகளை அறிவித்துள்ளது. இந்த சலுகைகளை பெற விரும்புபவர்கள் இந்த இணையதளத்தில் பதிவு செய்யுமாறு தமிழக அரசு கூறியுள்ளது. இதில் பதிவு செய்தவுடன் உங்களுக்கு ஒரு அடையாள அட்டை வழங்கப்படும். இந்த அடையாள அட்டை மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும். பதிவு கட்டணமாக இருநூறு ரூபாய் வசூலிக்கப்படும். இருப்பினும் உறுப்பினர் சேர்க்கையை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசு தற்போது அந்த சலுகையும் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அயலக தமிழர்களுக்கான நலவாரியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மே பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான மூன்று மாத காலங்களுக்கு பதிவு செய்யும் நபர்களுக்கு இருநூறு ரூபாய் கட்டணம் தள்ளுபடி செய்யப்படும் என கூறியுள்ளது. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி வெளிநாட்டில் வசிக்கும் என்ஆர்டிஏ மற்றும் இந்தியாவில் வசிக்கும் என்ஆர்டிஏ என இரண்டு பிரிவுகள் இந்த நலத்திட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். முதலில் வெளிநாட்டில் வாழும் அயலக தமிழர்கள். இந்திய பாஸ்போர்ட் மற்றும் உரிய ஆவணங்களுடன் வெளிநாட்டில் பணிபுரியும் மற்றும் படிக்கும் தமிழர்கள், இமிகிரேஷன் கிளியரன்ஸ் பெற்று வெளிநாட்டிற்கு செல்ல உள்ள தமிழர்கள் இப்பிரிவில் உறுப்பினர்களாக விண்ணப்பிக்கலாம். இரண்டாவது, இந்தியாவில் வாழும் அயலக தமிழர்கள். இந்தியாவின் பிற மாநிலங்களில், அதாவது தமிழ்நாட்டிற்கு வெளியே ஆறு மாதங்களுக்கு மேல் வசிக்கும் அல்லது பணிபுரியும் தமிழர்கள் இப்பிரிவில் உறுப்பினர்களாக விண்ணப்பிக்கலாம். ஆனால் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுத்துறை ஊழியர்களுக்கு இது பொருந்தாது. தமிழ்நாட்டில் வசிக்கும் தனிநபர் மற்றும் ஆறு மாதங்களுக்கு குறைவான காலத்திற்கு தற்காலிகமாக பிற மாநிலங்களுக்கு சென்ற தனிநபர்கள் இந்த அட்டைக்கு விண்ணப்பிக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எல்லாவற்றிற்கும் மேலாக வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் நல வாரியத்தில் உறுப்பினர்களாக பதிவு செய்பவர்கள் வாரியம் மூலம் தற்போது நடைமுறையில் உள்ள திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்பட உள்ள நலத்திட்டங்கள் மூலம் பயனடையலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.